Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம ரஜினிகாந்த் கூட ஜெயமாலினி நடித்த 6 படங்களை பற்றி பார்த்துடலாங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? நம்ம சேனல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரஜினிகாந்த் கூட ஜெயமாலினி நடித்த 6 படங்களை பற்றி பார்த்துடலாம். அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா 1978ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 28வது வயசில் தாய் மீது சத்தியம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் ஸ்ரீபிரியா நடித்தாலும் நம்ம ஜெயமாலினி நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை வந்து ஆ தியாகராஜன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் பாபு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்த் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை சங்கர் கணேஷ் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் 1979ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 29வது வயசில் அன்னியூர் ஆலயம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் ஸ்ரீபிரியா நடித்தாலும் நம்ம ஜெயமாலினி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை ஆ தியாகராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை நம்ம ரஜினிகாந்த் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்த் கூட ஜெயமாலினி எப்படி நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் 1980ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 30வது வயசில் நட்சத்திரம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் ஸ்ரீபிரியா நடித்தாலும் நம்ம ஜெயமாலினி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் தசரி நாராயண ராவ் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை நம்ம ரஜினிகாந்த் வந்து ஹிம்செல்ஃபாக தான் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை சங்கர் கணேஷ் இசை அமைச்சிருக்காப்புலங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் 1980ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 30வது வயசில் அன்புக்கு நான் அடிமை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் ரதி நடித்தாலும் நம்ம ஜெயமாலினி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை ஆ தியாகராஜன் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை கோபிநாத் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்த் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் 1980ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 30வது வயசில் நான் போட்ட சவால் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரஜினிகாந்த் கூட ரீனா ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் நடித்தாலும் நம்ம ஜெயமாலினி நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் புரட்சிதாசன் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து ராமு சிவா அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த 5 படங்களை பற்றி பார்த்தாச்சு. ஆறாவது படத்தை பற்றி பார்த்தாலும் ஆறாவது படம் 1981ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 31வது வயசில் கர்ச்சனை அப்படிங்கிற படம் தாங்க. கர்ச்சனை படத்தில் மாதவி நடித்தாலும் நம்ம ஜெயமாலினி ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை CV Rajendran வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை நம்ம ரஜினிகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த 6 படங்களில் நம்ம ரஜினிகாந்த் கூட ஜெயமாலினி நடிச்சுக்காப்ல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் நம்ம ரஜினி கூட ஜெயமாலினி செம சூப்பராக நடிச்சுக்காப்ல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.